கிரெடாய் கோயம்புத்தூர் 75 மெம்பர்ஸுக்கு மேல் உள்ளடக்கிய எங்களது அமைப்பு வருடா வருடம் ஃபேர் ப்ரோ ஈவெண்ட் ப்ராப்பர்ட்டி எக்ஸ்போ நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த வருடமும் புதிய உணர்வுகளுடன், முயற்சியுடன் ஃபேர் ப்ரோ ஈவெண்ட் நடத்த உள்ளோம். கிட்டத்தட்ட 29 ஸ்டால்கள், 100+ ப்ராஜெக்ட்ஸ் எக்ஸிபிட் செய்ய உள்ளோம்.
ஃபேர் ப்ரோவில் பார்த்தீங்கன்னா நம்ம போன வருஷம் ஒரு 7000க்கு மேலே மக்கள் வந்திருக்காங்க. இந்த வருஷம் வந்து அவேர்னஸ் ஆகட்டும், ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட் பண்ணணுங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் ஆகட்டும், அதெல்லாம் ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ அதனால் we are expecting about 10,000 people வந்து இந்த டைம் வாக்கிங் வரணும்னு எதிர்பார்க்குறோம். மெயின்லி இந்த வருஷம் ஃபேர் ப்ரோவில் நம்ம வந்து ஒரு மார்க்கெட் ரிசர்ச் ஆஃப் கோயம்புத்தூர் ரிலீஸ் பண்ணுறோம். இது வந்து ஜேஎல்எல் சொல்லிட்டு ஒரு கம்பெனி வந்து மார்க்கெட் ரிசர்ச் பண்ணியிருக்கிறாங்க. அது கோயம்புத்தூர் இப்போ வர வருடங்களில் அது எப்படி வளர்ச்சி வரப்போகுதுங்கிறது வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறாங்க. அவங்க வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்திருக்காங்க. இவ்வளோ வருஷம் ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட் எப்படி இருந்துச்சு, இங்கே வந்து நம்ம பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் எப்படி இருந்துச்சு, என்னென்ன பிஸ்னஸஸ் க்ரோ ஆச்சு, அந்த க்ரோத் ஆஃப் that business வந்து ஒரு அந்த க்ரோத்னால நம்மளுக்கு வந்து ரெசிடென்ஷியல் ப்ராப்பர்ட்டிஸ் ஆகட்டும், கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி, ரீட்டைல் ப்ராப்பர்ட்டிஸ் ஆகட்டும், மால்ஸ் ஆகட்டும், இதெல்லாம் எப்படி வளர்ச்சி பார்த்துச்சு, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து இந்த ஃபேர் ப்ரோவில் ஒரு பேனல் டிஸ்கஷன் வச்சிருக்கோம். அந்த டிஸ்கஷனில் வந்து எல்லாருமே டிஸ்கஸ் பண்ணி தெரிய வரும். அந்த டிஸ்கஷன் வந்து வர சனிக்கிழமை சாயந்தரம் 4 மணிக்கு வச்சிருக்கோம். அது கண்டிப்பாக எல்லாரும் வரணும்னு எதிர்பார்க்குறோம். அது போக ஃபேர் ப்ரோவில் வந்து ஒரு கிரெடாய் கேர்ஸ்ன்னு சொல்லி ஒரு ஸ்டாலும் வச்சிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா நம்ம ரேரா ரூல்ஸ் என்ன, நம்ம டிடிசிபி ரூல்ஸ் என்ன, மக்கள் வந்து அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு அங்கே வந்து அந்த ஸ்டாலில் நம்மளோட இன்ட்ராக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். நீங்களே வீடு கட்டுறீங்க, உங்களுக்கு எந்த ரூல் அப்ளிகபிள் ஆகும், அந்த ரூல்ஸ் எல்லாம் நாங்கள் டிஸ்பிளே பண்ணிருக்கோம். அப்பார்ட் ஃப்ரம் this நம்ம வந்து நிறைய பேங்க்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. எஸ்பிஐ வந்து நம்ம லீட் டைட்டில் பார்ட்னர். அது போக South Indian Bank, Bank of Baroda, HDFC, LIC home finance அவங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. யாருக்கு வந்து என்ன எலிஜிபிலிட்டி கிடைக்குது, என்ன ப்ராப்பர்ட்டிஸ் வந்து இந்த பேங்க்ஸ் அப்ரூவ் பண்ணியிருக்காங்க, அதனால எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் வந்து புக்கிங் எடுக்கலாம், இது எல்லாமே ஃபேர் ப்ரோக்கு வந்தீங்கன்னா நல்லாவே தெரிஞ்சுக்கலாம். ஸோ கண்டிப்பாக ஃபேர் ப்ரோ வாங்க. உங்களுக்கு ரியல் எஸ்டேட் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ரியல் எஸ்டேட்டில் வந்து என்னதான் இருக்குன்னு பார்க்கலாமே அப்படின்னு கூட நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஃபேர் ப்ரோ வந்து.